நாம் பூஜை செய்யும் சால கிராமம் பின்னமாகிவிட்டால் என்ன செய்வது?
அதாவது ஒரு விக்கிரகத்தை வச்சு நாம் பூஜை பண்றோம் அப்படின்னா அந்த விக்கிரகம் பின்னமாகி விட்டது, அதாவது ஏதோ ஒரு பார்ட்டு உடஞ்சிருத்து, கை உடஞ்சிருத்து, இல்லை கால் உடஞ்சிருத்து, இல்லை அது ஏதோ ஒரு விரிசல் விட்டுருத்து, இது மாதிரி ஆனால் என்ன பண்றது அப்படின்னா பொதுவாக பின்னமான சிலைகளை வச்சுட்டு பூஜை பண்ணக்கூடாது. அதே ஏதோ ஒரு கோவில்லையோ ஏதோ ஒரு புது இடத்துல போய் கொண்டு அதை வச்சிடணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லும். ஆனா இந்த சால கிராமத்துக்கு ஒரு விசேஷம் இருக்கு. சாலக்கிராம சிலா பக்னா பூஜனீயா சச்சக்ரகா கண்டிதா ஸ்புடிதா வாபி சாலக்கிராம சிலா சுபா அப்படின்னு சாஸ்திரம். சாலக்கிராமத்துல மட்டும் சாலக்கிராம சிலாயாந்து நித்தியம் சந்நிஹிதோ ஹரிஹி, நித்தியம் வாசம் பண்றார் பகவான் பரமாத்மா கோபாலன் நாராயணன் சாலக்கிராம சிலையில. அப்படிங்கிறதுனால இந்த சாலக்கிராமம் உடைந்தே போய்விட்டாலும் 100 பாகமாக சுக்கு நூறாக அது உடைஞ்சு போய்விட்டாலும் அதை வைத்து பூஜை செய்யலாம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. சாலக்கிராம சிலை பின்னமானா அதுக்கு எந்த தோஷமும் இல்லை, அதை அவசியம் வச்சுண்டு அதுலயும் பகவானை ஆராதனம் பண்ணலாம்னு சாஸ்திரம். ராமராம்.